A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சின்ன மூக்கனூர் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளம்பெண் வினிஷ்கா. இவர் பர்கூர் பகுதியில் உள்ள கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். வினிஷ்கா மூக்கனூர் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது மாதேஷ் என்பவரை பள்ளி பருவத்தில் இருந்தே கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. மாதேஷ் படிப்பை நிறுத்திவிட்டு எந்த வேலைக்கும் செல்லாமல் ஊரில் ஊதாரித்தனமாக சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. வினிஷ்காவின் காதல் விவகாரம் அவரின் குடும்பத்தாருக்கு தெரிய வந்த நிலையில் மாதேஷிற்கு எந்த வேலையும் கிடையாது, அதனால் அவனோடு உனக்கு திருமணம் செய்து வைக்க முடியாது என தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் வினிஷ்கா காதலித்து வருவதால் அவரின் பெற்றோர் அவசர அவசரமாக அவருக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தனர். இதனை அறிந்து கொண்ட மாதேஷ் அடிக்கடி வினிஷ்காவின் வீட்டுக்கு அருகே சென்று தனது கையில் பிளேடால் அறுத்துக் கொள்வது என லவ் டார்ச்சர் கொடுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த வினிஷ்காவின் பெற்றோர் ஊர் தலைவர் முன்னிலையில் இனி வினிஷ்காவை தொந்தரவு செய்யக்கூடாது, அவரின் திருமணத்திற்கும் இடையூறாக இருக்கக்கூடாது என மாதேஷை அழைத்து பஞ்சாயத்து செய்திருக்கிறார்கள். இருந்த போதும் இதனையெல்லாம் கேட்காத மாதேஷ் தொடர்ந்து வினிஷ்காவிற்கு லவ் டார்ச்சர் கொடுத்து வந்துள்ளார். மேலும் தான் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என மாதேஷ் வினிஷ்காவை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த வினிஷ்கா கடந்த பதினைந்தாம் தேதியன்று வீட்டில் இருந்த எலி மருந்து பேஸ்டை சாப்பிட்டிருக்கிறார். வாயில் நுரை தள்ளிய நிலையில் கிடந்த வினிஷ்காவை அவரது குடும்பத்தினர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு மூன்று நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த வினிஷ்கா பிறகு மேல் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலன் இன்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து தனது மகளின் இறப்பிற்கு மாதேஷ் தான் காரணம் என ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என ஆத்திரமடைந்த உறவினர்கள் ஜோலார்பேட்டை அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாதேஷை உடனே கைது செய்யுமாறு கோஷமிட்டனர்.
பண்ணி கண்ணு பண்ணுங்க.
பின்னர் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக கூறி அவர்களை சமாதானம் செய்த நிலையில் வினிஷ்காவின் உறவினர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
இந்த அக்கா வந்து காலேஜ் போயிட்டு வர வர இந்த மூக்கனூர்லேருந்து மாதேஸ்ன்ற ஒரு பையன் வந்து பிர- பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். சரி, அதை வந்து ரெண்டு மூணு தடவை ஊர் தலைவர்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணோம். அப்பயும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறத்துக்கா சரி இது ஒரு இஷ்யூவாக எடுத்துக்காம நான் சரி அக்காவுக்கு மேரேஜ் பண்ணலான்னு பண்ணோம். அப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடு போய் தப்பாக பேசுறது, எ- எங்கள் வீட்டு சைடு வந்து நீ எப்படி உன் பொண்ணு கல்யாணம் பண்ணிடுவ நான் பார்க்குறேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறது. அப்படி பண்ணும்போது அக்காவுக்கு வந்து பயம் ஆகி எலி பேஸ்ட்டு சாப்பிட்டாங்க. எலி பேஸ்ட் சாப்பிட்டு மூணு நாள் எங்கள் ஜிஹெச்சில் இருந்தோம். அதுக்கப்புறம் ப்ரைவேட்டு கூப்பிட்டு போனோம். அப்புறம் ப்ரைவேட்லேயும் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் கேஸ் போட்டோம். சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அது சரியான தண்டனை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
மாதேஷ் தலைமறைவான நிலையில் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் திருநாவுக்கரசு.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.